வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான பிரார்த்தனைகள், உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஏரிக்கரை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கிராமம். வானம் பார்த்த பூமி அந்த கிராமம். அதற்கேற்றபடி வறுமையில் மற்ற சின்னங்களான திருடு, படிப்பின்மை, சாராயம் காய்ச்சுதல் ஆகியவை அந்த கிராமத்தில் நிறைய இருந்தது. ஆரம்ப பள்ளி மட்டும்தான் அந்த கிராமத்தில் இருந்தது. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று தன் சொந்த கிராமத்துக்கு திரும்பிய ஒரு அன்பர் தன் கிராமத்தின் நிலையை கண்டு மனம் நொந்து தான் ஏதாவது இந்த கிராமத்துக்கு செய்யணும்னு சொல்லி யோசனை செய்தாராம். யார் மூலமாகவோ அவருக்கு ஒரு கருத்து கிடைத்தது. அதை அவர் நம்பினார். கிராமம் வறட்சியால் இப்படி இருக்கிறது, நீர் வளத்திற்கு வழி ஏற்பட்டுவிட்டால் வறட்சி போய்விடும். ஆறு, ஏரி, நீர்ப்பாசன வசதி இல்லாத ஊருக்கு எப்படி நீர்வளம் கிடைக்கும்? பம்ப் செட் போட்டு நீர் பாய்ச்சலாம். நீர் மட்டம் வெகு ஆழத்தில் இருப்பதால் பம்ப் தண்ணீரை எடுக்காது. அவருக்கு கிடைத்த யோசனை மிக உயர்ந்தது. ஒரு உபாயத்தால் நீர்மட்டத்தை உயர்த்தலாம். அந்த உபாயம் அவருக்கு கிடைத்தது. ஊரில் நீரோட்டம் ஓடும் பிரிவின் நடுவில் ஒரு கரையை கட்டினார். மழை நீர் வழிந்து ஓடுவதை கரை வந்து தடுக்கும். இது ஏரிக்கரை போலிருக்கும். மழை அதிகமாக இல்லாததால் கரையால் தடுக்கப்பட்ட நீர் பூமியில் ஊறி மறைந்து போகும். பூமிக்கு மேல் ஏரியாக தங்கி நீர்ப்பாசனத்திற்கு உதவாது. என்றாலும் கடலை நோக்கி ஓடுகின்ற நீர் கரையால் தடுக்கப்பட்டு பூமியில் ஊறுவதால் நீர்மட்டம் உயரும் என்பது தத்துவம். சுமார் 50 அல்லது 100 ஆண்டுகளாக இன்ஜினியரிங் கல்லூரிகளில் போதிக்கப்படும் பாடம் இது. ஆசிரியர் மாணவர்கள் இதை நம்புவதில்லை. இதெல்லாம் நடக்காது, வீண் முயற்சி என்று பாடத்தோடு சொல்வார்கள். இதெல்லாம் பாடத்திற்கு சரி, நடைமுறைக்கு ஒத்து வராது என்பார்கள். எல்லாம் இன்ஜினியருக்கு தெரிந்த உபாயம் இது. ஆசிரமத்தில் இது போன்ற வறண்ட எஸ்டேட் ஒன்றில் கரை கட்டலாம் என கருதி ஸ்ரீ அன்னையை கேட்ட பொழுது ஸ்ரீ அன்னை சம்மதம் தெரிவித்தார். ஏராளமான செலவில் கரை கட்டினார்கள்.
கரையால் தண்ணீர் தேங்கவில்லை. கரைக்கு கீழே ஒன்றும் செய்ய முடியாது என்று பரம்பரையாக விட்டுவிட்ட நிலத்தில் 300 ஏக்கர் தென்னை எழுப்பினார்கள். செழிப்பாக வருகிறது. இராணுவ வீரர் இந்த உபாயத்தை ஏற்றுக்கொண்டார். அவரிடம் பணம் இல்லை. கிராமத்து மக்களை திரட்டினார். சேவை செய்யும்படி சொன்னார். இணைந்து ஏற்றுக்கொண்டார்கள். கரை எழுந்தது. அடுத்த மழைக்காலத்தில் தண்ணீர் ஊரை தாண்டி ஓடவில்லை. கரை தடுத்தது. ஊரில் உள்ள கிணறுகளில் நீர்மட்டம் உயர்ந்தது. பம்ப் போடும் அளவிற்கு உயர்ந்தது. ஓரிருவர் பம்ப் போட்டார்கள். ஓரிரு வருடங்களில் ஏராளமான பேர் பம்ப் செட்டு வந்தன. இறைவை பயிர் ஊரை வளமாக்கியது. ஒரு வேளை சாப்பாடு 3 வேளை சாப்பாடாயிற்று. ஆரம்ப பள்ளி உயர்நிலை பள்ளியாயிற்று. திருடு நின்றது. சாராயம் காய்ச்சுவதில்லை. வளமைக்குரிய மற்ற எல்லா சின்னங்களும் ஏற்பட்டன. கிராமம் செழித்து விட்டது. இதிலிருந்து நாம் அறிவது என்ன? சேவா உணர்ச்சி இருந்தால், ஒருவர் முயன்றால் ஊர் ஒத்துழைக்கும். அடிப்படை கருத்து சரியானதாக இருந்தால் எளிய முயற்சிக்கு பெரும் பலனுண்டு. அறிஞர்கள் விளக்கும் கருத்திலும் அறிவும் பயனும் இருப்பதுண்டு. சோதனை செய்யாமல் படித்தவர்களும் ஒரு நல்ல கருத்தை மறுப்பார்கள். வறுமையின் கடுமைக்கும் வளத்தின் சிறப்புக்கும் உள்ள இடைவெளி சிறியது. மனிதன் தன்னால் முடிந்ததை செய்துவிட்டால் தெய்வம் உதவும். வழியே இல்லை என பலரும் நினைத்தாலும் பல நாள் அப்படி இருந்தாலும் முயற்சிக்கும் சிந்தனைக்கு வழி ஏற்படுவதுண்டு. ஓர் எளிய இராணுவ வீரர் செய்த முயற்சியின் பலன் பெரிய மனிதன் தனி வழக்கமாக வாழ்க்கை பரீட்சையை விட்டு தெளிந்து சிறப்படைய வழிகள் பல. அவற்றுள் சிலவற்றையும் குறிப்பிடுகின்றேன் என்று சொல்லப்படுகின்றது. தன்னிடம் உள்ள முக்கிய குறை ஒன்றை கண்டு அதை விளக்குவது. தனக்கு தற்சமயம் இல்லாத ஒரு நிறைவை பெறுதல். தனி வாழ்வில் தொடர்பின்றி தனித்தனியே இயங்கும் இரு அம்சங்களை ஒன்று சேர்த்தால் புது வாழ்வு மலரும். இரு அம்சங்கள் சேர்ந்ததால் ஏற்படும் தொந்தரவை அவற்றை பிரித்து விளக்குவது. புது வாய்ப்பு வாழ்வில் உற்பத்தியாவது. தவறான பண்பொன்றை நல்ல பண்பாக மாற்றுவது. இதுவரை எவர் கண்ணிலும் படாத ஒரு பெரும் நல்ல காரியத்தை கண்டு பயனடைதல். நம் திறமைகளை சேர்த்து திரட்டி அதிக பலன் தருமாறு செய்வது. பலன் தரும் திறன் எது என்று நம் திறனை ஆராய்ந்து தெளிதல். நமக்கு ஏற்கனவே ஏற்கனவேயுள்ள சிறப்பான திறனை வலுப்படுத்துதல். ஸ்ரீ அன்னையை வழிபட ஆரம்பித்த பின் மேற்சொன்ன மாறுதல்கள் தானே தம் வாழ்வில் ஏற்படுவதை அன்பர்கள் கண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் முன்போல் நீங்கள் மறுத்து பேசுவதில்லை என நண்பர்கள் ஒரு அன்பரிடம் சொல்லிய பொழுதுதான் தன் வாழ்வில் ஏற்பட்ட மாறுதலை அவர் அறிவார். மறுத்து பேசுவதை ஒருவர் நிறுத்தினால் அவர் வாழ்வு வளம் பெறும். தான் சிறந்த உழைப்பாளி என்பதை அறியாமல் தன் தகுதிக்கு 3 நிலை குறித்த வாய்ப்பு, குறைந்த வாய்ப்பு, அதாவது 3 நிலை குறைந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டவருக்கு அவர் உழைப்பின் திறனை எடுத்துச் சொல்லி அதற்குரிய உயர்ந்த நிலையை நாட வேண்டும் என்று சொன்னதால் அதை அவர் ஏற்றுக்கொண்டதால் அவர் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. இந்த பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சி நாளை நாம் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உதவும் மனப்பான்மை. எப்பவுமே அடுத்தவருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்தால் இறை துணையுடன் நாம் செய்யும் அத்தனை செயல்களுக்கும் வழிவகுக்கும். அது மட்டும் இல்லை, நாம் செய்யும் முயற்சி வெற்றி பெறும் என்பதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.